அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இன்றைக்கி அருமையான வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இப்படி செய்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டு, இதுக்கு தேவையானவை வந்து வெங்காயம் 1 சின்னதாக, தக்காளி 1 சின்னதாக எடுத்து 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு அளவு சொல்கிறேன். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த விழுதையும் நல்லா வதக்கி விட்டுக்குன்னு இதுக்குள்ள மசாலா வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அதில் மிளகு ஜீரகம் எல்லாம் இருக்குது, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெண்டைக்காயெல்லாம் வதக்கி விட்டுட்டு அது வந்து கரம் மசாலா வறுத்து அரைத்த கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, சேர்த்தா வந்து சுவை கூடுதலாக இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். வெண்டைக்காய் 1/4 கிலோ அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிலாம் வடிகட்டிட்டு நம்ம என்ன செய்யணுன்னாக்கா அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்குன்னு இதுக்கு தண்ணிலாம் சேர்த்துறாதீங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெயிலேயே தான் இது வந்து வதங்கணும். ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டுட்டு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தேங்காய் துருவலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அடுப்பை வந்து சிம்மிலே இருக்கட்டும், ஹையில் வைக்காதீங்க. அருமையாக இருக்கும், செய்து பாருங்கள். இப்போ நல்லா தேங்காய் துருவலை மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான வெண்டைக்காய் மசாலா பொரியல் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.